என் தங்கப்பிள்ளையே, இன்று சங்கடகர சதுர்த்தியினுடைய சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையானது இன்று என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை இந்த வராகி என் மூலமாகவும் விநாயகர் மூலமாகவும் கொண்டு வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று என்னை இந்த கோலத்தில் கண்டால் பேரதிர்ஷ்டம் என்று அம்மா சொல்லியதற்கு என்ன காரணம்? விநாயக பெருமானை மடியில் வைத்திருக்கின்றாள் இந்த வராகி. என் பிள்ளையே, இது போன்ற ஒரு கோலத்தை இந்த நாளில் என் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள், விநாயகரின் மீது அன்பு கொண்ட பிள்ளைகள் காண்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல அல்லவா? அதனால்தான் அம்மா அதனை அப்படி சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளை உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எக்காரணம் கொண்டும் இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை நீ தவற விட்டு விடாதே. ஒவ்வொரு நொடியும் உனக்கான நொடி, ஒவ்வொரு நேரமும் உனக்கான நேரம் என்பதனை என் பிள்ளை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் உனக்கு சர்வ நிச்சயமாக மனநிறைவை கொடுத்துவிடும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை தொலைத்து விடக்கூடாது. நீ மற்றவர்களுக்காக அதை தொலைத்தால் அவர்கள் உனக்காக அதை செய்வார்களா என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். சுயநலமான உலகத்தில் சுயநலம் என்பது உனக்கும் சற்று அவசியமாகின்றது. உனக்கான சந்தோஷங்கள், உனக்கான நல்ல நேரங்கள் என்று வரும் பொழுது அந்த நேரத்தில் யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை நீ எதையுமே இழந்து விடாதே. உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை இருக்க வேண்டும். தேவையில்லாத மனிதர்களின் செயல்களை எல்லாம் எண்ணி ஒரு நாளும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனை இந்த வராகி நான் சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற மனநிலையோடு வெற்றியை நோக்கிய பயணமாகத்தான் அது உனக்கு இருக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற மனநிறைவான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. யார் உனக்கு என்ன ஒரு கெடுதலை செய்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளை செய்தாலும் சரி, உடனே அவர்களை நல்லவர்கள் என்றும் கெட்டவர்கள் என்றும் தீர்மானித்து விடாதே. அவர்கள் நடித்திருக்கலாம், உன்னுடைய மனதில் தேவையற்ற எண்ணங்களை விதைக்க நினைத்திருக்கலாம், அவர்களை பற்றிய சிந்தனைகளை தவறாக உன் மனதிற்குள் போதிக்க நினைத்திருக்கலாம். இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் இருப்பேன், மற்றவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் என்பது போலெல்லாம் என் பிள்ளை ஒரு நாளும் மனதிற்குள் அதிகமாக நினைக்கக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வழிதான் தடமாறி செல்லக்கூடாது. உன்னுடைய இயல்பு எப்பொழுதும் அப்படியே இருக்க வேண்டும். ஆனால் யாரிடத்தில் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பொறுத்து நீ மாறிக்கொள்ள வேண்டும். உண்மையானவர்களிடத்தில் உண்மையாகவும் பொய்யானவர்களிடத்தில் பொய்யாகவும் தான் நடித்த வேண்டியதாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை அப்படித்தான் உனக்கு பழக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையை, ஒரு விஷயத்தினால் நன்மைகள் நடக்கும் என்றால் அதற்காக நீ உன்னை மாற்றிக்கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உன்னை வீழ்த்த நினைப்பவர்களுக்கு அதே சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமாக்கி அவர்களை நீ வீழ்த்திவிட வேண்டும். அம்மா என்ன சொல்கிறேன் என்று என் பிள்ளை உனக்கு புரிகின்றதா? எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். மேலும் நம்மை அடிக்க அடிக்க குனிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை முதலில் தூக்கி எறிந்துவிட்டு நீ என்ன செய்தாலும் நான் நிமிர்ந்துதான் நிற்பேன், நானும் திரும்ப அடிப்பேன் என்கின்ற மனநிலையோடு என் பிள்ளை நீ நிற்க வேண்டும். பொறுமை என்று அம்மா சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பொறுமை எந்த அளவிற்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு தான் இருக்க வேண்டும். அதற்காக மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அதை நீ அப்படியே பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்திருக்கும் பொழுது எதிர்வரக்கூடிய நாட்களிலாவது இது இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையை தொலைத்துவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். மற்றவர்கள் நினைத்தால் நம் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியும் என்றால் நமக்கெதற்கு இந்த வாழ்க்கை என்பதனை முதலில் புரிந்து கொள். யார் நினைத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நுழைத்துவிட முடியாதபடி சரியான நேரத்தை எதிர்நோக்கி நீ எப்பொழுதும் நின்று கொண்டிருக்க வேண்டும். நீ அமைதியாக ஓர் மூலையில் முடங்கிவிட்டால் அங்கே அவர்கள் முன்னேறி உன்னுடைய வெற்றியை தட்டி பறித்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் எண்ணங்களில் தெளிவோடும் என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நாம் நினைத்தது போல அல்லது நம்முடைய விருப்பத்திற்கேற்ப மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணக்கூடாது. எப்படி உன்னை ஒருவர் கட்டுப்படுத்தினால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதுபோலத்தான் நீயும் இன்னொருவரை கட்டுப்படுத்தினால் அது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை இனிமேலும் நமக்கு வேதனைகளை கொடுத்து விட்டது என்று எண்ணி வருந்தாமல் வரப்போகின்ற எதிர்வரப்போகின்ற சூழ்நிலைகளை நல்லபடியாக எதிர்கொள்ள உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன் மனது உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்ய போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்பது என்றோ தீர்மானிக்கப்பட்டது. அது இன்று உன் மனதை ஆறுதல் படுத்த வேண்டும் என்றெல்லாம் அம்மா ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது. உன்னை ஆறுதல் படுத்த ஒரு நாளும் நான் நினைப்பதும் கிடையாது. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும்.
எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நான் நடப்பதை மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். ஒரு நாளும் உன் மனதை தேற்றுவதற்காக அம்மா பொய்யுரைக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் மீது நம்பிக்கை வைத்து கேட்கின்ற நீ ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு சர்வ நிச்சயமான பலனை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அத்தனை பேரதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும். என் குழந்தை ஆசைப்பட்டதை விட பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.